om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உன்னை தேடி உன் வீட்டுக்கே வந்த உன் அப்பன் murugan இனி நடக்க போகிற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நன்மை தரும் விதத்தில் தான் நடத்தி தரப்போகிறேன். கண்டிப்பாக நீ பயப்படும்படியோ கவலைப்படும்படியோ எதுவும் நடக்க போகிறதில்ல. நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு என்னை நெருங்கி வர்றியோ அந்த அளவுக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். உன்னால் கட்டுப்படுத்த முடியாத எதை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டாமேன் செல்வமே. உன்னால் முடியாததையும் முடிச்சு கொடுக்கறதுக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன்னு என்னை முழுசா நம்பு. நேர்மையான மனசோட நல்ல குணத்தோட இருக்கக்கூடிய உனக்கு எந்த விதத்திலும் கஷ்டம் வர நான் விட்டுட மாட்டேன். உன் நல்ல மனசுக்காக தான் நான் உனக்கு பரிசு கொடுக்கணும்னு தீர்மானிச்சு இப்போது உன் வீட்டுக்கே உன்னை தேடி வந்து உக்காந்துட்டேன். என்ன நடந்தாலும் நீ ஒருபோதும் வருந்தாதே. நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுக்குறேன். ஒருத்தருடைய வாழ்க்கையில அதிக கஷ்டங்களை மட்டுமே பார்த்தவர்கள் கண்டிப்பாக அதுக்கப்புறம் நல்ல சுகபோகமாக சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வார்கள். அப்படிதான் இத்தனை நாளாக கஷ்டப்பட்ட உனக்கு சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு தர்றதுக்கு நான் தயாராக வந்திருக்கேன். உன் மனசுல நீ வச்சிருக்க எல்லா குறைகளையும் நிவர்த்தி செஞ்சு உனக்கான நிறைவான நல்வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன் என் செல்வமே. எப்போதும் என் துணை உனக்கு இருக்கும்போது இனிமே நீ எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். சவால்களும் தடைகளும் ஆயிரம் வந்தாலும் அத்தனையும் தாண்டி உன்னுடைய குறிக்கோளை அடைவதில் நீ உறுதியாக இரு. எல்லாத்தையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை உனக்கு இருந்தா நிச்சயமாக உன்னால் வெற்றி பெற முடியும். மற்றவங்க ஒரு சிலர் உன்னை ஏமாத்தலாம், அழுக வைக்கலாம். ஆனால் உனக்கு துணையாக நான் இருக்கேன்றது அவர்களுக்கு தெரியாம, உன்னை பாதுகாக்க நான் இருக்கேன்றது தெரியாம அவர்கள் செய்யும் இந்த செயல்களுக்கெல்லாம் உரிய தண்டனையை அவங்க கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. இப்போது உன் அப்பன் murugan நானே உன் வீடு தேடி வந்து உனக்கு அருள் செய்ய தயாராயிட்டேன். இப்போது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை நினைச்சு துவண்டு போகாதே என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லாமே உன் நன்மைக்காக தான் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக நீ இருந்தீனா சகல செல்வ வளங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழலாம். நல்லதோ கெட்டதோ என்ன நடந்தாலும் நகர்ந்து போய்கிட்டே இரு. இன்பம் வந்தால் ரசிச்சுக்கிட்டே போகணும், துன்பம் வந்தால் அதை சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டே போகணும். எந்த சூழ்நிலையிலையும் வாடி நிற்பதோ வருத்தம் கொள்வதோ சோர்ந்து நிற்பதோ சோர்ந்து போவதோ கூடாது என் செல்வமே.
என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு நதி போல வளைஞ்சு நெளிஞ்சு நீ போய்கிட்டே இருந்தீனா உன்னுடைய இலக்கை கண்டிப்பாக அடைஞ்சு உன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது நான் உன் கூடவே இருப்பதான அடையாளமாக இருக்க போகுது. இத்தனை நாளா கஷ்டத்தோடும் கவலைகளோடும் உன் வாழ்க்கையை வாழ்ந்த நீ இப்போது மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ போற. நான் உனக்கு துணையா இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். நம்பிக்கைங்கிறது உனக்கான அற்புதங்களை நடத்தி கொடுப்பது கிடையாது. நான் உனக்கு நல்லது செய்வேன்னு நீ எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கே தெரியாம உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிரும். உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தையும் நான் பார்த்துக்கிட்டே தானே இருக்கேன். என்னுடைய ஆணை இல்லாமல் இனி எதுவும் நடக்காதுன்னு தைரியமாக இரு. உன் நம்பிக்கையை பலப்படுத்த தான் நான் உனக்கு பல சோதனைகளை கொடுக்குறேன். நிச்சயமா இது எல்லா சோதனைகளையும் தாண்டி வந்து உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்க முடியும். உனக்கு இருக்கிற தடைகளையும் தடங்கல்களையும் அகற்றி எல்லாவற்றையும் உனக்கு நன்மையாக நான் முடிச்சு தர்றேன். இவங்க என்ன நினைப்பாங்களோ அவங்க என்ன நினைப்பாங்களோன்னு சொல்றதை விட்டுட்டு உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்துக்கிட்டீன்னா எல்லா விஷயங்களும் நன்மை தரும் விதத்தில் உனக்கு நடந்து முடியும். உன் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ எப்போதும் எல்லாவற்றையும் நேர்மறையாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டினாலே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிரும். இப்போது கூட எதுவும் நேரம் ஆயிடலை என் செல்வமே. நீ முயற்சி செஞ்சீனா கண்டிப்பாக எல்லாம் நல்ல விதத்தில் நடக்கும். மற்றவங்க பேச்சையே நம்பக்கூடிய, மற்றவங்களை முழுசா நம்பக்கூடிய நீ ஒரு முறை உன் மேல முழுசா நம்பிக்கை வச்சு செயல்படு. மற்றவங்க செல்றதெல்லாம் சில நேரங்களில் உனக்கு நன்மையை கொடுத்தாலும் எப்போதும் எல்லாருமே உனக்கு எல்லா நேரத்திலும் நன்மையை செய்பவர்களாகவும் நல்லவர்களாகவும் இருப்பது கிடையாது. அதை நீ புரிஞ்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை சரியானதாகவும் சந்தோஷமானதாகவும் இருக்கும். உன் வாழ்க்கை வீணா போயிடுச்சே, நீ நினைச்சது எதுவும் நடக்கலையேன்னு மட்டும் ஒருபோதும் கவலைப்படாத. இந்த murugan எந்த விதத்திலும் உன்னை கைவிட மாட்டேன். இப்போது நீ எதிர்மறையாக எதையும் யோசிக்காம கவலைப்படாம நடப்பதெல்லாம் நன்மைக்கே, ஏதோ ஒரு விஷயம் நல்லபடியா நடக்கும், எல்லாமே சரியாயிரும்னு நம்பிக்கையோடு இருந்தீனா இந்த முருகப்பெருமான் அனைத்தையும் சரியானபடி சிறப்பாக உனக்கு அமைச்சு தருவேன். நீ ஒருபோதும் யாரையும் கடுஞ்சொற்கள் கொண்டு திட்டாதே. ஏன்னா இந்த உலகத்துல நிறைய பேர் தான் உயர்ந்தவன் அடுத்தவன் தாழ்ந்தவன் நினச்சிக்கிட்டு பாரபட்சம் பார்த்து நடந்து கொள்கிறார்கள். நல்லா வாழ்றவனும் வசதியா வாழ்றவனும் உயர்ந்தவன் போலவும், கஷ்டப்படுறவங்களும் ஏழையா வறுமையா இருக்கவங்களும் தாழ்ந்தவர் போலவும் இந்த எண்ணம் யாருக்கும் வரக்கூடாது. ஏன்னா உயர்ந்தவன் தாழ்வதும் தாழ்ந்தவன் உயர்வதும் எப்போது வேணாலும் நடக்குங்கிறத புரிஞ்சுக்கோ.
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எனக்கு சமந்தான். முடிஞ்ச அளவுக்கு நீ எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் உன்னை நிலைமையை உயர்த்தி உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். இன்னும் எதுவும் காலதாமதம் ஆகலை. உன் மனசுல உனக்கு எதிர்மறையான எண்ணங்களை கொடுத்து முன்னேற செய்ய விடாமல் செய்யும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ என்னை பார்க்கறதுக்காக என் ஆலயம் வரணும்னு நினச்சாலும் வர முடியலையே நினச்சி புலம்புற. ஆனால் நான் எப்போதும் இருந்த இடத்துல இருந்து உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். என்னுடைய உத்தரவு இல்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காதுன்னு நீ என்னை நம்புகிறாய் தானே? அப்புறம் என்ன, தைரியமாக இரு. ஒருபோதும் பதட்டம் கொள்ளாதே. என் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடக்கச் செய்யும். உன் மனசுல இருக்க எல்லா சுமைகளையும் என்கிட்ட விட்டுட்டு நீ தைரியமாக இரு. வருத்தப்படுறதை விட்டுட்டு நீ பொறுமையா இருந்தாலே உனக்கான விஷயங்கள் சரியாக சிறப்பாக நடந்துவிடும் என் செல்வமே. தினமும் உன்னுடைய குறிக்கோளை அடைவதற்காக கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி நகர்ந்து போய்கிட்டே இரு. நீ போகும் பாதையில் இருக்கும் முட்களை எல்லாம் அகற்றி உனக்கான மலர் பாதையை பூங்காவனமாக நான் ஆக்கி தர்றேன். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாத. இனி எல்லாவற்றையும் நான் சரி செஞ்சு உனக்கு சந்தோஷம் தரும் வகையில முடிச்சு கொடுக்குறேன். உன் நம்பிக்கையை பலப்படுத்துவதற்காக பல சோதனைகள் வந்தாலும் கூட அத்தனையையும் தாண்டி உன்னால் சிறப்பாக ஜெயிக்க முடியும். இந்த உலகத்தில் மனிதர்கள் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. நேற்று இருந்தவங்க இன்னைக்கு அதே மாதிரி இருப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாதல்லவா? யார் எப்படி இருந்தாலும் என்னவா மாறினாலும் நீ ஒருபோதும் எதை நினைச்சும் மனசு உடஞ்சு போக வேணாம். உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். தப்பு செஞ்சவங்கெல்லாம் தன் தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும்படியாக சூழ்நிலையை நான் உருவாக்குறேன். எல்லாரையும் அவங்க இஷ்டத்துக்கே விட்டுடு. நீ யாரையும் அன்பு வற்புறுத்தி யாருடைய அன்பையும் பெற முடியாதல்லவா? நீ பாட்டுக்கு எல்லார் மீதும் எப்போதும் போல உண்மையான அன்பும் அக்கறையும் அனுசரணையும் கொண்ட பிள்ளையாக இருந்துவிடு. இப்போதைக்கு உன் மனசு தைரியமானதாக இருக்க வேண்டும் என் செல்வமே. நீ ஒருபோதும் எதுக்காகவும் பயப்பட வேணாம். வாழ்க்கை இப்படி இருக்கே, எப்படி சமாளிக்க போறோன்ற கவலையும் உனக்கு வேண்டாம். இப்போதைக்கு இதுவரைக்கும் வேணும்னா உனக்கு பிடிக்காதது உன் வாழ்க்கையில நடந்திருக்கலாம். ஆனா கூடிய சீக்கிரம் எல்லாமே சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில இனிப்பான நிகழ்வுகளாக நிச்சயமாக நடக்கும்.
எல்லாவற்றையும் உனக்கு சரி செய்து தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்கும் வருத்தப்பட வேணாம். உன்னுடைய எண்ணம் சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமா எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பு. நீ கேட்டபடியே உன் வாழ்க்கையிலையும் உன்னுடைய வேலையிலும் எந்த பிரச்சனையும் வராம எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. இனி வரக்கூடிய வருங்காலம் உனக்கு இனிமையான வசந்த காலமாக கண்டிப்பா இருக்கும். நான் உனக்கு துணையா இருக்கும்போது நீ ஒருபோதும் மன வருத்தம் கொள்ளக்கூடாது. நீ எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயத்த நல்லபடியாக நேர்மறையாக வெற்றிகரமாக நான் நடத்தி முடிக்கிறேன். அதே போல நீ எதிர்பார்த்த செய்திகளையும் வெற்றிகரமாக நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்தே உன்னை நோக்கி நான் வரவழைக்கிறேன். உன்னை கெடுக்கிறதுக்கு பல பேர் இருந்தாலும் அதே இடத்தில் உன்னை காப்பதற்கு நான் இருக்கேன்றதை நீ மறந்துடாத. உன் கவலைகளை எல்லாம் விடுவித்து நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை அதிகப்படுத்தும் விதமாக உனக்கான சந்தோஷங்களை நான் தர்றேன். அவங்கவங்க ஆயிரம் விஷயம் உன்னை நோக்கி சொல்லலாம், பேசலாம். ஆனால் நீ ஒருபோதும் எதையும் கண்டுக்காம உன் வாழ்க்கையை சிறப்பாக வெற்றிகரமாக வாழ்வது எப்படின்றதுல மட்டும் கவனம் செலுத்து. நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் காரணம் இருக்குதுன்றதை மட்டும் நீ மறந்துடாம அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோட இரு. ஒருபோதும் நடப்பது எதை நினைச்சும் மனசு வருத்தப்படாதே என் செல்வமே. இப்போதைய உன்னுடைய சூழ்நிலையை வச்சும் உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை வச்சும் வாழ்க்கை இப்படிதான் இருக்குன்ற முடிவுக்கு வந்துடாத. அனைத்தையும் உனக்கு சாதகமா உனக்கு சந்தோஷம் தரும் விதத்துல நான் நடத்தி முடிக்கிறேன். அது வரைக்கும் மனக்குழப்பம் கொள்ளாமல் எதை நினைச்சும் கவலைப்படாம தைரியமாக இரு. எல்லாமே உனக்கு சாதகமா நடக்கணும்னு நீ நினைக்கிற, ஆனா அது தவறு கிடையாது. உன் நல்ல மனசுக்கு நீ அப்படி நடக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம். ஆனா எப்போதும் எல்லாமே உனக்கு நன்மை தரும் விதத்தில் நடக்காத போது அதுக்காக நீ கவலை கொள்ளக்கூடாது என் செல்வமே. ஓ நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உனக்கு சாதகமாக உன் அப்பன் murugan நான் நடத்தி தர்றேன். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை நீ தான் சமாளிக்கணும். எதை பார்த்தும் பயப்படாத. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருந்து உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவை கொடுக்க போறேன். எதை எடுத்தாலும் ஒரு சிக்கலும் பிரச்சனையும் கஷ்டமும் நஷ்டமும் வருதே நினச்சி நீ புலம்பாதே. நஷ்டங்கிறது உடலளவில் ஏற்படாமல் பொருளளவில் ஏற்படுகிறதே என மகிழ்ச்சி கொள். நான் ஏற்கனவே உனக்கு சொன்னது போல குடும்பத்தில் யாருக்காவது உடம்பு முடியலைன்னா அதை சரி செய்யறது மிகப்பெரிய சங்கடத்துக்குரியதாக மாறிடும்னா ஏதோ பேரளவில் பொருளளவில் உனக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால எப்பவுமே நான் உனக்கு பெரும் பிரச்சனையாக வரவிருந்ததை தான் சின்ன பிரச்சனையாக மாற்றி கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு.
நடப்பவை அனைத்திற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக செய்யக்கூடிய உன் அப்பன் murugan இனி வரக்கூடிய காலத்தில் நீ எதிர்பார்த்தது போல உன் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பேன். எல்லா திருப்பங்களும் உனக்கான விருப்பத்தை நடத்தக்கூடிய விஷயமாகவே நடக்கும். எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நீ ஒருபோதும் பயப்படாதே. சில விஷயங்கள் உன்னை அச்சுறுத்துவது போல தோன்றினாலும் கண்டிப்பா அது உனக்கு நன்மையாகத்தான் முடியும். சில பேர் உன்னை விட்டு விலகி போனாலும், நீ சில பேரிடமிருந்து விலகி போனாலும் கூட எந்த விதத்திலும் உனக்கு எந்த நஷ்டமும் வராது. உன் மதிப்பும் மரியாதையும் கூட குறைஞ்சு போகாது என் செல்வமே. நீ செய்த நல்ல கர்மாக்களும் புண்ணியமும் கண்டிப்பாக உன்னை உயர்த்தி பிடிக்கும். நீ ஒருபோதும் யாரையும் பகச்சிக்கவோ வெறுக்கவோ வேணாம். கண்டிப்பா உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாகவே உன் வாழ்க்கையில வளர்ச்சி உண்டாகும்படியும் எல்லாருமே உனக்கு நல்லது செய்யக்கூடிய நல்லவர்களாக மாறும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ ஆசைப்பட்டது எல்லாமே உன் வாழ்வில் நல்லபடியாக நடக்கும்படி நான் அருள் செய்வேன். உன்னுடைய நிலைமை கண்டிப்பாக மாறும், கண்டிப்பாக உயரும். உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் சிறந்த தீர்வு பொறுமை மட்டும்தான். நீ பொறுமையோடு இருந்தீனா எல்லாத்துக்கும் நான் கண்டிப்பாக பதில் கொடுப்பேன். இப்போது காலதாமதம் ஆகும் விஷயங்களை நினச்சி பயப்படவோ பதட்டமடையவோ செய்யாத. எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில வெற்றியை தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இப்போது நீ சிரமங்களை சந்திக்கும் எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு சிக்கல்களை சரி செஞ்சு உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ சிரமத்தை பற்றி கவலைப்படாம என்ன நடந்தாலும் பாரத்தை என் மேலே போட்டுட்டு உன்னுடைய வேலையை மட்டும் தொடர்ந்து செஞ்சீனா எல்லாமே உனக்கு சாதகமாக முடியும். இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் மட்டும் நிரந்தரமாக உன்னை ஆட்கொள்ளும்படி நான் விட்டுட மாட்டேன். நீ எப்பவுமே உன்னை நம்பி இருக்கக்கூடிய உன்னுடைய தாய் தந்தையருக்கும் உன்னை பெற்றவர்களுக்கு உன் கூட இருக்கிறவங்களுக்குன்னு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கேற்றாற் போல அனுசரித்து வாழ பழகு. ஆனால் அதே நேரத்தில் உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் உன்னை தேவைக்காக மட்டுமே பயன்படுத்தி கொண்டு காரியத்துக்கு உபயோகிச்சுட்டு தூக்கி எறிகிறவங்களிடமும் நீ எதையும் கண்டு கொள்ளாதே. உனக்கான போலியான உறவாக இருக்கும் பொய்யான மனிதர்களை உன் வாழ்க்கையை விட்டு நான் விலக்கி வைக்கிறேன். இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உனது துயர் துடைப்பதற்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்து.